இன்றைக்கி செட்டிநாடு ஸ்பெஷல் ஆடி கும்மாயம் எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். இது கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா நம்ம உளுந்தங்களி மாதிரியே தான் இருக்கும். ஆனால் இதில் நம்ம வந்து ஃபுல்லாகவே நெய் சேர்த்து பண்ணுறனால டேஸ்ட் இன்னும் ரொம்ப நல்லா இருக்கும். ஒரு கப் கருப்பு உளுந்து எடுத்துருக்கிறேன். இதோடவே ஒரு டீஸ்பூன் வெள்ளை உளுந்து சேர்த்து வறுத்தெடுக்கும் போது பார்த்திங்கன்னா நிறம் மாறி வரது ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். இந்த அளவுக்கு பொன்னிறமாக வந்ததுக்கப்புறமா எடுத்து வச்சிருங்க. கால் கப் கவுனி அரிசி எடுத்துருக்கேன். இதை நல்லா பொரிய வச்சு எடுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா உளுந்தோடவே சேர்த்து எடுத்து வச்சிருங்க. இங்கே கால் கப் பாசி பருப்பு எடுத்துருக்கிறேன். இதை நல்லா பொன்னிறமாக வறுத்துட்டு எல்லாத்தையுமே ஒன்றா எடுத்து வச்சு ஆறுனதுக்கப்புறமா மிக்சி ஜாரில் போட்டு நல்லா நைஸாக அரைச்சி சலிச்சு எடுத்து வச்சுக்கோங்க. இந்த சலிச்ச மாவை இன்னொரு வாட்டி மிக்சியில் போட்டு பொடி பண்ணிவிட்டு நான் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிறேன். இதை நீங்கள் 6 மாதம் வரை ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். இங்கே கருப்பட்டி பார்த்தீங்கன்னா 1.25 கப் எடுத்துருக்கிறேன். அரை கப் தண்ணி ஊற்றி கரையை வச்சு எடுத்துக்கோங்க. நம்ம ரெடி பண்ணி வச்சிருக்க உளுந்த மாவு பார்த்தீங்கன்னா 1 கப் எடுத்துருக்கிறேன். இதோடவே 2 கப் தண்ணி ஊற்றி நல்லா கட்டிகள் இல்லாமல் கரைச்சி எடுத்துக்கோங்க. நல்லா இந்த அளவுக்கு கரைச்சி எடுத்ததுக்கப்புறமா இப்போ நம்ம கும்மாயம் பண்ண ஆரம்பிச்சலாம். ஒரு அடிகனமான பாத்திரத்தில் 1 கப் தண்ணி சேர்த்து தண்ணி கொதிச்சு வரும்போது நம்ம ரெடி பண்ணி வச்சிருக்க கரைசலையும் சேர்த்து கலந்துக்கிட்டே இருங்க. கொஞ்ச நேரத்தில் இந்த அளவு கெட்டியாக வந்ததுக்கப்புறமா ரெடி பண்ணி வச்சிருக்க கருப்பட்டியை நல்லா வடிகட்டி சேர்த்துக்கோங்க. கைவிடாமல் கிளறிக்கிட்டே இருந்தீங்கன்னா நல்லா திக்காகி வரும். இதுக்கு பார்த்தீங்கன்னா கால் கப்லேருந்து அரை கப் வரைக்கும் நெய் தேவை இருக்கும். இன்றைக்கி நான் கால் கப் சேர்த்துருக்கிறேன். கொஞ்சம் கொஞ்சமாக பிரித்து சேர்த்துக்கோங்க. நல்லா இந்தளவு திக்காக வந்ததுக்கப்புறமா நீங்கள் கேஸ் ஆஃப் பண்ணிட்டு இன்னொரு பாத்திரத்தில் மாற்றிடலாம். இது உணராமல் இருக்க மேலாப்பில் கொஞ்சம் நெய் சேர்க்குறேன். கொஞ்சம் ஆறுனதுக்கப்புறம் இன்னுமே உங்களுக்கு திக்காயிரும். சாப்பிடும்போது மேலாப்பில் கொஞ்சம் நெய் சேர்த்துட்டு சாப்பிட்டிங்கன்னா ரொம்ப அருமையாக இருக்கும்.